அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் ஏழு கன்னிமார் கதைகளை பத்தி தான் பார்க்க போறோம். ஏழு கன்னிமார் தமிழகத்துல உள்ள நாட்டுப்புற தெய்வங்கள். ஏழு செங்கற்கள் வடிவுல ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட புடைப்பு சிற்பமாகவும் தனித்தனி கல் வடிவில் செதுக்கப்பட்ட சுடுமண் சிற்பங்களாகவும் ஏழு கன்னிமார்கள் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி நாம தொடர்ந்து பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த கதை ஏழு கன்னிமார்கள் குறித்து குமரி மாவட்டத்துல வழக்கத்துல இருக்குங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது முதலில் நஞ்சு உருவானது. அந்த காலகூட நஞ்சினால் பத்திரகாளி உருவாகி புட்டாபுரம் என்னும் ஊரில் கோட்டை கட்டி வாழ்ந்து வந்தாங்களாம். புட்டாபுரத்துல ஏழு கன்னிமார் பெற்ற ஏழு பிள்ளைகளை பெறாங்க. அவங்க எழுவரையும் அவங்களே வளர்த்துட்டு வந்தாங்களாம். விஷ்ணு அவர்கள் எழுவருக்கும் பெயரிட்டாரு. அவங்க பத்திரகாளியின் பாலான பதநீரை உண்டு வந்தாங்க. இவங்க காளியின் அடியிலேயே கன்னியர்களாக அமர்ந்தனர். இவர்களை வழிபடும் பூஜை ஒண்ணு வழக்கத்துல இருக்கு. ஊர்ல உள்ள கன்னி பெண்கள் தெய்வ அலங்காரம் பண்ணி பூசாரியின் முன்னாடி வந்து நிற்பாங்களாம். பூசாரி அவங்கள ஏழு பேரை தேர்வு செஞ்சு கோவில்ல பூஜைக்கு கூட்டிட்டு போவாராம். ஏழு கன்னிகள் அம்மன் அலங்காரத்துல பதினைந்து நாட்கள் சுற்றியுள்ள முப்பது கிராமங்களுக்கு வீதி உலா போவாங்களாம். இவங்கள இப்பகுதி மக்கள் அம்மனாகவே வழிபடுவாங்க. என்ன சொந்தங்களே, இந்த பகுதியில உள்ளவங்க கண்டிப்பாக இந்த ஏழு கன்னிமார்களை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு தெரிந்த மேலும் பல தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கோங்க கமெண்ட் பாக்ஸ் வழியாக. மேலும் இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களா பதிவு பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரியான கதைகளை நீங்க ஏற்கனவே கேட்டிருந்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்க, கேட்காதவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நாம ஐம்பதாயிரம் ஃபேமிலியோட இருக்கிறோம். அதாவது ஐம்பதாயிரம் அன்பு சொந்தங்கள் நம்மளுடைய RJ KARTHIKA சேனலுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் நாம ஒரு லட்சத்தை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? இந்த வெற்றி எல்லாத்துக்குமே காரணம் நீங்க மட்டும்தான். இந்த வெற்றியை நான் உங்களுக்கே சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லிட்டு மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.